ரேஷன் பச்சரிசியில் இந்த பக்குவத்தில் மாவு அரைச்சி idiyappam செய்யும் பொழுது idiyappam பூ போல் மெத்து மெத்துன்னு பர்ஃபெக்டாக வரும். idiyappam மாவை அரைக்கிறதுக்கு இந்த படியால் நாலு படி அளவுக்கு ரேஷன் பச்சரிசியும் ஒரு படி அளவுக்கு இட்லி அரிசியும் சேர்த்து நாலஞ்சு முறை நல்லா உரசி உரசி தேய்ச்சி கழுவி எடுத்துக்கணும். கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்ததும் சுடு தண்ணியை ஊற்றி அரிசியை ஊற வச்சு எடுத்துக்கணும். கிட்டத்தட்ட டூ ஹவர்ஸ்க்கு மேலே ஊற வச்ச அரிசியை தண்ணியை இருத்துட்டு வெயிலில் மொறு மொறுன்னு காயிற அளவுக்கு காய வச்சு எடுத்துக்கணும். இப்போ மிஷினில் கொடுத்துட்டு இடியாப்பம் மாவுன்னு சொல்லி நைஸாக மாவு அரைச்சிட்டு வந்ததும் சலிச்சு ஸ்டோர் பண்ணோம்னா ஒரு வருஷம்னாலும் வண்டு பிடிக்காம அப்படியே இருக்கும். சுடு தண்ணியில் ஊற வச்ச அரிசி ஏற்கனவே வெந்திருக்கும் இல்லையா, அதனால மாவு பிசைகிறப்ப தண்ணி நல்லா கொதிக்கணும் அவசியம் கிடையாது. நார்மலான சூடு இருந்தாலே போதும். idiyappam மாவு பிசைஞ்சிட்டு மூணு நிமிஷம் போல் வேக வச்சு எடுத்தால் சாஃப்டான idiyappam ரெடி. இந்த மாவை வறுக்கவும் வேண்டாம், வேக வைக்கவும் வேண்டாம், அப்படியே ஸ்டோர் பண்ணலாம். இட்லி அரிசியும் சுடு தண்ணியில் ஊற வைக்கிறதுனாலையும் idiyappam மெத்து மெத்துன்னு வரும்.